இப்ப ஒவ்வொரு ஒன்றிய செயலர், ஏன்னா நம்ம கட்சி எல்லாமே முக்கியமாக கிராமத்தில் இருக்கின்ற கட்சி, நம்ம கட்சி பாட்டாளி கட்சி, நம்ம ஒரு கிராமத்து கட்சி, விவசாயிகள் தொழிலாளர்கள் அப்படி அடங்குகின்ற கட்சி இது. 90 விழுக்காடு நம்ம கட்சியிலே விவசாயிகள் தான். அப்படிப்பட்ட கட்சியில இப்போ ஒரு ஒன்றியத்தில் ஒரு செயலாளர், அவருக்கு எவ்வளவு கிராமங்கள் பொறுப்பு இருக்கும்னா ஒரு சராசரியாக ஆவரேஜா பார்த்தா ஒரு 25 கிராமம் இருக்கும். அந்த 25 கிராமத்துல எத்தனை வாக்குச்சாவடி வரும்னு பார்த்தீங்கன்னா 20ல இருந்து 30 வரைக்கும் வரும். சில ஒன்றியத்தில் 30 வாக்குச்சாவடியில் இருக்கும், சில இது 35 கூட இருக்கும், சில இதுல இருந்து 20 கூட இருக்கும். எவ்வளவு வாக்காளர்கள் இருப்பார்கள் என்றால் அதுவும் ஒரு ஆவரேஜில் சராசரியா ஒரு 25,000 வாக்காளர்கள், 20,000ல இருந்து 30,000 வரைக்கும் 25,000 வாக்காளர்கள். இப்போ ஒரு ஒன்றிய செயலாளருக்கு சராசரியா 25 கிராமம், 25,000 வாக்காளர்கள், 25 வாக்குச்சாவடியில் பூத். நம்ம கட்சியில் அப்படிதான் நம்ம கட்சி ஒன்றியம் இருக்கு. வருவாய் ஒன்றியம் வேற, ஒரு சட்டமன்ற தொகுதியில் 2 வருவாய் ஒன்றியம் இருக்கும். ஆனா நம்ம கட்சி ஒன்றியம் ஒரு சட்டமன்ற தொகுதியில் 8ல இருந்து 10 வரைக்கும் இருக்கும். அதுவும் சராசரியா 9 வச்சுக்கலாம், 8 கூட வச்சுக்கலாம் நம்ம. இப்ப எனக்கு என்ன, இப்ப இருக்கின்ற ஒன்றிய செயலாளர்கள் நீங்க உங்க ஒன்றியத்தில் இருக்கிற 25 கிராமத்திற்கு நீங்க போயிருக்கீங்களா? இல்ல அந்த 25 கிராமத்தில் உள்ள மக்கள் உங்களை தெரியுமா? உங்களுக்கு உங்களை பார்த்திருக்கிறாங்களா? நீங்க அந்த கிராமத்துக்கு போயிட்டு அந்த மக்களை நீங்க சந்திச்சிருக்கிறீங்களா? அந்த மக்களுக்காக அந்த கிராமத்தில் பிரச்சனை என்றால் நீங்கள் அவருக்கு நீங்க போராடி இருக்கிறீங்களா? இதெல்லாம் நீங்க ஒவ்வொருவரும் உங்கள் மனசுல நீங்க கேட்கிற கேள்வி இது. ஏன்னா இன்னும் தேர்தலுக்கு இன்னும் 3 மாதங்கள் தான் இருக்கு. நான் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்களாக உங்களுக்கு எத்தனையோ வேலை திட்டங்கள் கொடுத்துட்டு வரேன். நான் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 10 வாக்குச்சாவடி முகவர்கள், பூத் ஏஜென்ட் போடணும். ஒவ்வொரு கிளையிலையும் கிராமத்திலையும் கிட்டத்தட்ட 25 உறுப்பினர்களை நியமனம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஒன்றியத்திலும் 47 உறுப்பினர்களை, அதாவது பொறுப்பாளர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்று கடந்த கிட்டத்தட்ட 3-4 மாதங்களாக உங்களுக்கு நான் கொடுத்த வேலை திட்டம். இதுல பல பேர் நல்லா செஞ்சிட்டு இருக்கீங்க, ஒரு சில பேர் அந்த அளவுக்கு வேகம் பத்தல, ஒரு சிலர் இன்னும் சரியான முறையில செய்யல. இதை நம்ம ஏத்துக்கணும். எல்லாமே நல்லா இருக்குன்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. இப்ப நான் கேட்கறது, 25 கிராமம் இருக்கு ஒன்றிய செயலாளருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு கிராமத்துக்கு போனாலும் 25 நாள்ல 25 கிராமத்தை பார்த்துடலாம். ஒரே மாசத்துல 25 கிராமத்துக்கு போய் பார்த்துடலாம். ஏன்னா இடையில இவ்வளவு காலமா ஒரு இடைவெளி ஒன்றிய செயலாளருக்கும் அந்த கிராமத்துக்கும் ஒரு இடைவெளி நிச்சயமாக வந்திருக்கிறது, இருந்திருக்கிறது. ஏன்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், ஓட்டு போடுற மக்கள் இருக்கிறாங்க நமக்கு, அதுல மாற்று கருத்து கிடையாது. நம்ம போனா பேசினா ஓட்டு போட்டுடுவாங்க. அந்த மெத்தனத்துல தான் நீங்க சில பேர் இருக்கிறீங்க. அதுவா நம்ம கிராமம்பா, நமக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனா நீங்க போய் அந்த கிராமத்துல போய் இறங்கி பேசுனா, இப்ப நமக்கு 400 ஓட்டு அந்த பூத்துல வருதுன்னா நீங்க பேசுனா 500 ஓட்டு வரும். வருமா இல்லையா? சாதாரணமா வந்துடும். அதனாலதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இல்ல சில பேர் வந்து அதுவா, அது அவங்க இருக்கிறாங்க, இந்த கிராமத்துல இவங்க இருக்கிறாங்க, அந்த கிராமத்துல இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, இந்த கிராமத்துல கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க, இந்த கிராமத்துல பட்டியலினத்தவர் இருக்கிறாங்க, இந்த கிராமத்துல ரெட்டியார், முதலியார், நாயுடு, யாதவர் இருக்கிறாங்க. அதெல்லாம் அந்த கால அரசியல். இந்த காலத்துல அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் அனைத்து ஜாதியை சார்ந்தவர்களும் இந்த அன்புமணியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இது நான் ஆணவத்துல சொல்லல, நான் அனுபவத்துல நான் சொல்றேன். நான் நீங்க எந்த கிராமத்துல போனாலும், எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த இனத்தை சார்ந்தவர்கள் யார் இருந்தாலும் நம்ம ஏத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம அணுகுமுறை வேற, நம்ம அரசியல் வேறு. அதனால அப்ப இருக்கிற நிலையில மாதிரி நீங்க உங்க மனசுல நீங்க மாத்திக்கங்க, உங்க மனநிலையை மாத்திக்கங்க. நீங்க போய் கேட்டாலே அவங்க வராங்க, ஆர்வமா வராங்க. இப்போ கன்னியாகுமரியில நம்முடைய ஒன்றிய செயலாளர் பேசினார்ல அந்த தம்பி, அங்க போனா எனக்கு 5000 பேர் அங்க பெண்களும் இளைஞர்களும் அவ்வளோ பேர் ஆர்வமா வந்திருக்கிறாங்க. கன்னியாகுமரி வந்திருக்க, நாகர்கோயில் நடக்கிற கூட்டம். ஆக அது அணுகுமுறை வேண்டும். உங்கள் அணுகுங்கள். நம்முடைய கொள்கை எப்படி, என்னுடைய அணுகுமுறை அப்படி அணுகுமுறை. நான் யாரையுமே நான் எதிரியா நான் பார்க்கல, பார்க்கவும் போறது கிடையாது. எந்த சமுதாயத்தையோ எந்த மதத்தையோ எந்த இனத்தையோ எந்த மொழியையோ எதுவுமே யாருமே நான் எதிரியா நான் பார்க்க போறது கிடையாது. எல்லாமே நமக்கு வேண்டும். அனைத்து தரப்பு மக்களும் நமக்கு வேண்டும். இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை. நம் கொள்கை முன்னோடிகள் இருக்கின்றார்கள். தந்தை பெரியார் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள் கொள்கை முன்னோடிகள். அந்த வகையிலே வந்தவர்கள் நாம். இதனால எனக்கு வேண்டியது நீங்க அணுகுங்கள்.